வணக்கம் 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 எட்டு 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 மந்திரந்த புத்தருக்கு மந்திரந்த புத்தருக்கு மந்திரந்த புத்தருக்கு மந்திரந்த புத்தருக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரியை கையெட்டு கையெட்டு மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். மந்திரந்த புத்தருக்கு சட்டவிரோத விகாரை சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரியை கையெட்டு கையெட்டு வணக்கம் வணக்கம். சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரியை வணக்கம் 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 வணக்கம். கையெட்டு கையெட்டு வணக்கம் வணக்கம். மந்திரந்த புத்தருக்கு தமிழன் என்று சொல்லடா, மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு கையெட்டு. வணக்கம் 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 வணக்கம். இந்த மண் இந்த மண் கையெட்டு கையெட்டு. வணக்கம் வணக்கம். சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும். பூர்வீக நிலங்கள் வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டும். கையெட்டு கையெட்டு. சட்டவிரோத விகாரைக்கு போலீஸ் அராஜகம், சட்டவிரோத போலீஸ் ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு.
பாதிக்கும் தேசம் பாதிக்கும் என்று விளங்கப்படுத்தும்.
விளங்கப்படுது. தமிழர்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரை கட்டுமானத்துக்கு எதிராக மீண்டும் எங்களுடைய போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைய போராட்டத்திலே பெருவாரியான மக்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் நாளை வரை தொடர இருக்கிறது. இந்த இடத்திலே இன்று காலை இதுவரை இல்லாத வகையில் இந்த போராட்டத்தை குழப்புகின்ற நோக்கத்தோடு திட்டமிட்ட வகையில் ஒரு சகோதர சிங்கள இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவரும் சிலரால் இறக்கி விடப்பட்டு இந்த போராட்டத்தை குழப்புகின்ற வகையில் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சில பல காரணங்களால் தவிர்க்கப்பட்டிருப்பதாக அறிகிறோம். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கும் ஏனைய சிங்கள முஸ்லீம் சகோதரர்களுக்கும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நாங்கள் இங்கே யாருக்கு எதிராகவும் போராடவில்லை. சகோதர சிங்கள இனத்துக்கு எதிராகவோ அல்லது முஸ்லீம் இனத்திற்கு எதிராகவோ அல்லது பௌத்த மதத்திற்கு எதிராகவோ அல்லது இஸ்லாம் மதத்துக்கு எதிராகவோ நாங்கள் இங்கு போராடவில்லை. நாங்கள் இங்கு இனவாத ரீதியாக செயற்படவில்லை. எங்களுடைய காணிகள், எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள். இங்க பாருங்க, இந்த காணியின் உரிமையாளரான ஒரு அம்மா வயசு போன நேரத்துல தன்னுடைய கடைசி காலத்தை தன் காணியில கழிக்கோணும் என்ற ஒரு ஏக்கத்தோட வந்து போராடி கொண்டிருக்கிறார். இப்படி பல பத்து பேருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சு தான் இந்த விகாரை கட்டுமானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டவிரோத விகார கட்டுமானத்தை அகற்ற சொல்லித்தான் நாங்கள் போராடுகிறோமே தவிர சட்ட ரீதியாக அமைக்கப்பட்டிருக்கிற தலதா மாளிகைக்கு எதிராகவோ அல்லது எங்களுடைய மண்ணிலே அமைக்கப்பட்டிருக்கிற நைனாதீவு விகாரைக்கு எதிராகவோ யாழ்ப்பாணத்தின் மத்தியிலே அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்கு எதிராகவோ நாங்கள் போராடவில்லை. அவை சட்ட ரீதியாக காலாதிகாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த விகாரைகளை மதிக்கிறோம். புத்த பெருமானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கிறோம். நாங்கள் இங்க போராடி கொண்டிருக்கிறது எங்கட காணிகளை ஆக்கிரமிச்சு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். ஆகவே இந்த விடயத்தை சிங்கள மக்களும் பௌத்தர்களும் முஸ்லிம் மக்களும் இஸ்லாமியர்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நியாயமான போராட்டத்தை இனவாதமாக சித்தரித்து மதங்களுக்கிடையில் இனங்களுக்கிடையில் ஒரு திட்டமிட்ட மோதலை உருவாக்குவதற்கான முயற்சியை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு இந்த மண்ணிலே இன்றைக்கு அரங்கேற்றி இருக்கிறது. ஆனால் அது அதிர்ஷ்டவசமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தவறான திரிவுபடுத்தல்களுக்கு சிங்கள முஸ்லிம் மக்கள் எடுபடாது. இந்த உண்மைகளை அவர்களும் உணர்ந்து ஏனையவர்களுக்கு இந்த உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகின்றோம். நன்றி.
பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருந்த காலகட்டத்திலே ஒரு இராணுவமயமாக்கமாக அமைக்கப்பட்ட இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த போராட்டம் என்பது இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பாதிக்கக்கூடிய ம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைத்ததாக அமைந்திருக்கின்றது. அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலேயும் அரசாங்கத்திடம் கேட்கின்றோம். அரசாங்கம் கூறியது மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தமானது என்று. ஆனால் இன்று ஏழு மாதங்களுக்கு மேலாக இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. மாறாக இன்றும் அரச நிதியிலும் அதே நேரத்திலே போலீஸ் பாதுகாப்பையும் அளித்து கொண்டு சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் துணை போகின்றது. இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், எங்களுடைய மக்களுடைய காணிகள் அவர்களுடைய அங்கீகாரமின்றி பொய்யாக கபலீகரம் செய்யப்படுவதற்கு எத்தனிக்கப்படுகின்றது. இது பௌத்த சிங்கள பேரினவாதத்தை ஆக்கிரமிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே தொடர்ச்சியாக திட்டமிட்டு நடந்து வருவற்றிலே ஒன்றாக அமைகின்றது. அந்த அடிப்படையிலே கடந்த காலத்தில் ஆளுநர் கூட கூறியிருந்தார், இங்கிருக்கின்ற மக்கள் மாற்று காணிகளுக்கு தயாராக இருக்கின்றனர் என்று ஒரு பொய்யான கருத்தை கூறியிருந்தார். இவற்றையெல்லாம் வன்மையாக கண்டிப்பதுடன் எங்களிடத்திலே இருந்து எங்களிடத்திலே இருந்து அபகரிக்கப்பட்ட நிலங்கள் மீள எங்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் என்றும், நாங்கள் எங்களுடைய சொத்துக்களுக்கு உரித்தாளர்கள் என்றும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பதை எந்த இடத்திலும் இடையூறுபடுத்தாது அங்கீகரிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
காணி உரிமையாளர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காணியிலே ஏற்கனவே சுவாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிராக அவரை பின்பற்றுவதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு மத தலத்தை இங்கே அமைத்துவிட்டு அதை அங்கீகரிக்க வேண்டும் என்பது மாதிரியாக உண்ணாவிரதம் இருக்க போகிறதாக சொல்லப்படுகிற வேடிக்கைகள் எல்லாம் இந்த நாட்டில் தான் நடக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஏற்கனவே மிக மோசமாக புரியோடி போயிருக்கக்கூடிய இன ரீதியான மத ரீதியான முரண்பாடுகளை இன்னும் கூர்மைப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை கடந்த கால அரசாங்கங்கள் அது அவைகள் செய்து வந்தன. ஆனால் அதே வேலையை இன்றைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த விடயங்களை சரியான முறையிலே மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டிய, அதிலேயும் குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் எங்களுடைய மக்கள் அவர்களுடைய போராட்டங்கள் எப்பொழுதும் என்றைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஒரு ஒரு நியாயமான ஒரு ஒரு விடயத்துக்கான ஒரு போராட்டமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது என்கிற அந்த செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்காக இந்த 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 களத்திலே ஒவ்வொரு ஒவ்வொரு தவணைக்கும் ஒரு ஒரு அடையாளமாக இதை நூர்ந்து விடாமல் இந்த இடத்திலே இந்த மக்கள், இந்த பிரதேச மக்கள் ஒன்று கூடி இந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருப்பது ஒரு மிக ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கிறது. இது வெற்றியடைவதற்காக நாங்கள் நாங்கள் இங்கே திரண்டிருக்கக்கூடியவர்கள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய இனமே இந்த இந்த விடயத்திலே விழிப்புணர்ச்சி அடைய வேண்டிய ஒரு பாரிய தேவை இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம்.
வருடங்களுக்கு மேலாக தமிழர் தாயக பகுதியிலே தமிழர் தாயகத்தை சிதைக்கின்ற வகையிலே இடம்பெற்று வருவதை சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசினுடைய இராணுவ கட்டமைப்பிலே இருக்கிற இராணுவ தலைமைச் செயலகங்கள் என்று சொல்லப்படுகிற பத்தொன்பது தலைமைச் செயலகங்களிலே பதினைந்துக்கும் மேற்பட்ட தலைமைச் செயலகங்கள் வடகிழக்கு தாயக பகுதியிலே இருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட இராணுவ தலைமைச் செயலகங்களிலே பெரும்பான்மையான ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற தம தலைமைச் செயலகங்கள் வடக்கை மையப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்த காங்கேசந்துறை என்று சொல்லப்படுகிற தமிழகத்தினுடைய வடக்கினுடைய எல்லை, அந்த வடக்கினுடைய எல்லை பகுதியாக இருக்கிற வளம் மிக்க இந்த பூமியிலே மயிலிட்டி துறைமுகம் என்று பறிபோயிருக்கிறது. ஒரு இயற்கை துறைமுகமாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்களிலே இருந்து எங்களுடைய தொன்மையான அந்த மீன் வளத்தை இன்றைக்கு முழுமையாக நாங்கள் பறிகொடுத்திருக்கிறோம். அதே போல பௌத்த ஆக்கிரமிப்பு சின்னமாக ஜம்புகோளப்பட்டினம் என்று சொல்லப்படுகிற அந்த மாதகலிலே இருக்கின்ற இடத்துக்கு தம்பகோளப்பட்டினம் என்ற ஒரு பெயரை சூட்டி வரலாற்றோடு தொடர்பு படுத்தியேதான் இந்த திச விகாரைக்கும் அவர்கள் ஒரு வரலாற்றை தொடர்பு படுத்த முயற்சிக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு முன்னர் இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் தேவநம்பிய திசன் காலத்திலே அசோக சக்கரவர்த்தியினுடைய மகனாக மஹிந்தவும் சங்கமித்தேவும் தேவநம்பிய திச காலப்பகுதியிலே பௌத்த மதத்தை பரப்புவதற்கு இங்கே வந்து இறங்கி இங்கே ஒரு அது ஒரு வரலாற்றை புனைந்த தொடர்பு படுத்தலை கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தொல்பொருள் விடய ஒரு திணைக்களம் ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா அரசினுடைய திணைக்களத்தில் யாழ் மாவட்டத்தில் நாற்பத்தி நாலு இடங்கள் தொல்பொருள் சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த அதை சார்ந்து எங்களுக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதிலே இந்த திசவிகாரை சம்பந்தமாக சங்கமித்தையுடைய இந்த தொடர்புல இருக்கிற நூற்றி முப்பத்தி ஆறு வருடங்கள் பற்றி எதுவுமே இல்லை. குறிப்பாக நீங்கள் அந்த அதில் இருக்கிற பேர் பலகையை நீங்கள் போய் பார்க்கணும். பேர் பலகையில போட்டிருக்குது இராணுவத்தினராலே கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸரஜ மகாவிகாரை என்றுதான் அந்த அதனுடைய பேர் பலகை சொல்லப்பட்டிருக்கிறது. யுத ஹமுதா தாயகத்தேன், அதாவது இராணுவத்தினுடைய பங்களிப்போடு பவத்வா கெனயனலமன கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸரஜ மகாவிகாரி என்று சொல்லி இது முற்று முழுதாக சிங்கள பௌத்த பேரினவாத இந்த கட்டமைப்பினுடைய இன அழிப்புக்கு காரணமாக இன்றைக்கு செம்மணியில உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த அந்த இடப்பெயர்வுகளோடு யாழ்ப்பாணத்திலே நடந்த மிக கொடூரமான அந்த விடயங்களை நாங்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடலங்கள் அங்கே மீட்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு திருக்கேதீஸ்வரம், மன்னார், கொக்கு தொடுவாய் இவ்வாறு வடகிழக்கு தாயகம் சார்ந்த ஏறி இருக்கிறார். அப்ப அவரை பதிவு செய்யறதுக்கு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு வாக்காளராக வாரன்னு சொன்னால் அவருக்குரிய பதிவுகளை இன்றைக்கு எப்படி நாங்கள் அந்த பதிவுகளை செய்யறது கண்டு ஒரு வரன்முறை இருக்கு. இங்கே இன்றைக்கு நாங்கள் அறிகிறோம், பல விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு இந்த விகாரையினுடைய முகவரியில பதிகிறதுக்காக தென்பகுதியிலே இருந்து அப்பாவி சிங்கள மக்களை கொண்டு வந்து மிக மோசமாக இந்த அநீதியாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு அவர்களை வணங்குவதற்காக அவர்களுடைய வணக்கங்களை செலுத்துவதற்காக கொண்டு வருவதாக கொண்டு வருகிற இந்த இடத்துல நாங்கள் தென்பகுதி மக்களுக்கு உண்மையான விடயங்களை கொண்டு செல்கிற பொழுது பலாலி போலீஸ் நிலையத்து பொலிப்பதிகாரி உள்ளிட்ட இந்த போலீசார் வந்து அந்த மக்களை எங்களோட உறவாட விடுகிறார்கள் இல்லை, அந்த வாகனங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறார்கள். போலியாக இந்த அப்பாவி மக்களை உள்ளுக்கு கொண்டு போய் இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கு ஒரு சட்ட அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கிற வகையில இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய அனைத்து கட்டமைப்புகளும் உங்களுக்கு தெரியும். இந்த விகாரைக்குரிய விகாராதிபதி வார வாகனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றில் கடற்படையினுடைய வாகனம், இல்லாட்டி இராணுவத்தினுடைய வாகனம், இல்லாட்டி இராணுவ ஆகாயப்படையினுடைய வாகனம், இல்லை என்று சொன்னால் போலீசினுடைய வாகனம். இந்த நாலு வாகனத்திலேயும் இந்த விகாரைக்குரிய விகாராதிபதி வாரத்துக்கான பெட்ரோலை எப்படி இந்த அரசாங்கம் கொடுக்கல? நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கிட்ட கேட்கிறோம். இந்த ஜின்தொட்ட நந்தாராம தேரர் என்கின்ற இந்த விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதி வந்து எப்படி இந்த இராணுவத்தினுடைய பாதுகாப்போடு இராணுவத்தாலே கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிற இதுல பேராசிரியர்கள் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இரண்டு பேராசிரியர்கள், அதாவது கட்டிடவியல் துறை ஆர்கிடெக்சரல் சொல்ல கட்டிட கலைக்கு துறைக்கு பொறுப்பான ஒரு பேராசிரியரும் சிவில் கட்டுமானத்துக்கு பொறுப்பான பேராசிரியருக்கும் இதுக்கு வரைபடம் செய்து கொடுத்திருக்கிறார். ஆகவே இது ஒரு கட்டமைக்கப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அனுசரணைகளோடு நடைபெறுகிற ஒரு விடயமாக இந்த இடம் இன்றைக்கு பார்க்கப்படுது. இது யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி ஒரு சிங்கள குடிப்பெரம்பலை செய்து தமிழர் தாயக பரப்பு அங்குமே தமிழர்களுடைய தாயகத்துல சிங்கள மக்களை பலாத்காரமாக பலாத்காரமாக குடியேற்றுகிற இந்த முயற்சியை நாங்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும். அந்த இடத்துல தான் இந்த அப்பாவி பொதுமக்கள் இன்றைக்கு இதுல கூடியிருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் அங்கே பறிபோய் முப்பத்தைந்து வருடங்கள் ஆகிறது. அந்த காணிக்குரிய உறுதியை வச்சுக்கொண்டு இந்த மக்கள் வெளியில வீடுகளில் வாடகை தங்கி இருக்கணும். இதுல சாருஜன் என்று சொல்லி இந்த தையிட்டி வட்டாரத்திலே உள்ளூராட்சி சபை உறுப்பினராக இருக்கிறவர் வந்து அவர் இங்க இருந்து வெளியில போய்க்க அவருக்கு ஒரு வயசு, திரும்ப அவர் தன்னுடைய குழந்தையோட ஒரு வயசு குழந்தையோட வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதின் பதினெட்டுல வந்திருக்கிறார். இப்ப அவர் ஒரு வாடகை வீட்டுல தங்கி இருந்துதான் தன் துணைவியாரோடையும் ஒரு மகனோடையும் தங்கி இருக்கிறார். அப்ப அவருடைய காணியிலே தான் இந்த இன்றைக்கு வேற விகாராதிபதி தங்குவதற்கான மடங்கள் அந்த தங்குமிடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு திட்டமிடப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒரு ஆக்கிரமிப்பு, கட்டமைப்பு சார் ஒரு இன அழிப்பு, ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியாக இன்றைக்கு தொடர்ந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் செம்மணியில இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த புதைகுழி விவகாரம். அதே போல இன்றைக்கு பல இடங்களில் தோண்டப்பட்ட புதைகுழிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதைகுழியிலே எங்களுடைய இந்த மக்கள் காவு கொள்ளப்பட்ட மக்களுடைய உடலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் மிக விழி
இருந்த விகாரைகள் அப்படியே இருக்கின்றன. அந்த விகாரைகளுக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் நாங்கள் கூறவில்லை. மாறாக இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம். ஆகவே சிங்கள மக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்களும் சேர்ந்து குரல் கொடுத்து அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இந்த இராணுவத்தினரால் தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு செய்த இந்த இராணுவத்தினரால் இராணுவத்தினுடைய தேவைக்காகவென கட்டப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி இந்த விகாரையை உரிய இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த செயல்பாடு என்பது இலங்கை தீவிலே தமிழர்களும் சிங்களவர்களும் ஒரு சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது ஒரு அமையலாம். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட்டு ஆக வேண்டும். சட்டத்தின் ஆட்சி என்பது வெறுமனே சிங்களவர்களுக்கு மட்டுமானதாக இருக்க முடியாது, அது தமிழர்களுக்கானதாகவும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி நாளைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலே அனைத்து தமிழ் மக்களும் பங்கு கொண்டு, ஏன் முஸ்லீம் மக்களும் சிங்கள மக்களும் கூட பங்கு கொண்டு இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு நாலு கண்டு வச்சு விட்டேன்.
நான் போய் இடம்பெயர்ந்து போய் இப்போ பதினெட்டாவது வீட்டில் இருக்கிறேன்.
சரி, முடிப்போம். என்ன சுவாஸ் முடிக்க போறேன். சரி, காந்தியான
அதுவும் நடுவே தொந்தரவோடான் இருக்கிறோம். அப்போ எங்களோட காணியை வழக்கரமாக பிடிச்சி வச்சிருக்கணும். ஒரு ஒரு பரப்பு காப்பரப்பு இல்லை, அஞ்சு பரப்பு காணி ஒதுங்கிக்க பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கணும். அப்போ எனக்கு எங்களுக்கு ஆம்பளை உதவி இல்லை, அனுசரித்து தான் நாங்கள் இருக்கிறோம். நானும் தங்கச்சியும் தான் ஒரு வீட்டில் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனபடியால் இவை இந்த காணியை சட்டவிரோதமாக பிடிச்சு வச்சு வச்சிருக்கிற முறையெல்லாம். ஆனபடியால் எங்களுக்கு எங்களோட காணி வேண்டும். இது எப்படியும் தரத்தான் வேணும். விகாரை எங்களோட காணிக்க விகாரை இல்லை, இங்கே காணிக்கான் விகாரை இருக்குது. ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் இதை இருந்து இருந்தால் நாங்கள் வந்து இருக்கிற பொம்பளை தனிச்சு இதை பதினெட்டு பதினாறு பதினாறு பெற்ற காணி அதோடைய பிடிச்சி வச்சுக்கணும். இந்த ஊர்லேருந்து அந்த தொங்கல் மட்டும் நாலு விலை வைரவர் கோலடி மட்டும் பிடிச்சி வச்சிருக்கணும். ஆனபடியால் இதை எங்களுக்கு எங்களோட காணியும் தந்துட்டு தாங்கள் விகாரையை க எங்களை கட்டை கட்டினவ விகாரையும் எடுத்துக்கொண்டு போகலாம். நாங்கள் அது.
வணக்கம். உங்களை எல்லாம் தெரியும், பழமையாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேற்ப மேற்பட்ட காலமாக தையிட்டிக்கு தையிட்டி விகாரைக்கு எதிராக ஒரு போராட்டம் மக்களால் மக்களாலேயும் ஒரு சில அரசியல் கட்சிகளாலையும் நடந்து கொண்டிருக்கிறது தெரியும். இந்த முறை போராட்டத்தை வந்து ஒரு குழப்புற விதமாகவோ என்னன்னு தெரியல, அவங்க ஒரு டெக்னிக்கலாக மூவ் பண்ணுற விதமாக ஒரு மூன்று பேர் மக்களின் சமத்துவ கட்சியோ ஒன்று சொல்லி ஒரு எல்லாம் ஒரு மூன்று மத மதத்தைங்க தமிழ், முஸ்லீம், சிங்கள சகோ சகோதர இனத்தவரையும் சேர்த்து இந்த விகாரைக்கு ஆதரவாக விகாரைக்கு ஆதரவாகவும் இந்த காணியை வந்து விகாரைக்கு சுவரித்து கொடுக்குற நோக்கத்துக்காகவும் அவர் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக நேற்றைய பத்திரிகையில் குடாநாட்டில் வெளிவர ஒரு பத்திரிகையில் வந்ததுக்கு நாங்கள் நாங்கள் இன்றைக்கு ஒன்பது மணி எப்படி அந்த குறிப்பிட்ட இடத்துல அவர் போராட்டம் செய்ய போகிறன்ற இடத்துல நாங்கள் ஒன்று கூடினாங்க. ஊர் மக்கள் ஒரு அரசியல் கட்சி ஒரு ஊர் மக்கள் மட்டும் ஒன்று கூடி நாங்கள் ஒன்று கூடுறதுக்கு முன்னே போலீஸாக்கள் அவை பாதுகாப்பு கொடுக்க கொடுக்குற நோக்கத்துக்காக அவங்க வந்திருந்தது. நாங்கள் போய் நிற்கிறோம்ன்ற தகவல் அறிஞ்சு என்னது எல்லாம் வர்ற நேரம் வந்து மாற்றப்பட்டிருந்தது. ஒன்பது மணிக்கு வர்ற இருந்த அந்த குரூப் வந்து ஒன்பது மணிக்கு வர இல்லை, மூன்று மணிக்கு வர போவதாக இருந்து நாங்கள் அதை மட்டும் நாங்கள் இருந்து ஒரு மூன்று மணி எப்படி ஒரு முஸ்லீம் இனத்தவர் ஒரு ஆள் வந்து அதில் இறங்கினார். அவர் வந்து நாங்கள் வந்து அந்த அவையோட போராட்டத்தோட இணை இணைகிற ஆட்கள் என்ற ரீதியில் வந்து எங்களோட கதைக்கிறாங்க வந்து. அப்போ நாங்கள் வந்து அவரோட கதைக்கிற இடத்துல அவர் சொன்னார், தனக்கு இந்த விகாரையை பற்றியோ இல்லை என்ன நடந்ததுன்னே தங்களுக்கு தெரியாது, யாரோ ஒரு ரெண்டு மூன்று பேர் அழைப்புன்ற பேரில் இதில் வந்ததாக தெரிவித்தார். அவர் கதைச்சு கொண்டு கேட்கல ஓஎஸ்சி வந்து அவரை கூட்டிக் கொண்டு போய் பலாலி ஓஎஸ்சி வந்து அவரை கூட்டிக் கொண்டு போய் அவருக்கு வந்து மேலதிக மேலே இதில் நிற்க வேண்டாம், மற்ற வர்ற ஆட்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு கதைக்கிறோம்னு சொல்லி அவை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தியிருந்தோம். இதுக்கு முன்னுக்கு அப்புறப்படுத்துறதுக்கு நாங்கள் ஊர் மக்கள் அவர் போலீஸுக்கு நாங்கள் சொன்ன வார்த்தை தான் அதை அப்புறப்படுத்துறதுக்குரிய காரணமாக இருந்திருக்காம நாங்கள் சொன்னது என்னென்னா, அவை என்ன செய்யணும், அவ வந்து ஒரு உறுதி இல்லை, ஒரு ஒரு உரிமை இல்லாத ஆட்கள் வந்து அதில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லாட்டி ஒரு போராட்டமோ நடத்தின வேண்டாம். நாங்கள் சகல பேர் அது சகலர் உறுதியோடு இருக்கிற மக்களுக்கு வந்து அதில் வந்து அது அதுக்கு எதிராக நாங்கள் போராடுற உரிமை இல்லையா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது எழுப்பப்பட்ட காரணத்தினால அவர் அந்த போராட வந்தவர்களை மீள அழைச்சி சென்றதாக தான் நான் கருதுகிறோம். அந்த அந்த அவர் வந்து எங்களையும் நாங்கள் வளமையாக செய்கிறது ரெண்டு நாள் போராட்டம், அவர் வந்து திசை திருப்பதற்காக மூன்று நாள் செய்ய போவதாக தான் அறிவித்திருந்தார்கள். அந்த போராட்டம் வந்து நாங்கள் கொடுத்த பிரசரம் காரணமாக அந்த போராட்டம் வந்து நிறைவு கொண்டு வரப்பட்டு அதை திருப்பி அனுப்பப்பட்டார்.
அவ மற்ற இருவரும் வரவில்லை உங்களை சந்திக்க.
மற்ற இருவரும் வந்து இடைமறியிலேயே இடைவெளி இதில் வந்த ஒரு பிரச்சனை வரும் என்ற ஒரு காரணத்தினால நேரடியாக அவர்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே அழைத்து செல்லப்பட்டதாக ஒரு கேள்வி. அவரையும் அழைத்து சென்று மற்ற ஏற்கனவே வந்த முஸ்லீம் சகோதரரையும் அழைத்து சென்று அங்கே வைத்து அவர்கள் இப்போ இவர்களோட போய் கதைக்க போய்க்கல தேவையில்லாத பிரச்சனை வரும், அரெஸ்ட் பண்ண வேண்டி வந்து அவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும் அவங்களையும் அரெஸ்ட் பண்ண வேணும்ன்ற ஒரு கோணத்தில் போனபடியாக அவர்கள் திருப்பி சென்றதாக எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டது.
சரி, நன்றி.